ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்னைக்கு நாம பேச போற இந்த ராசி ஜோதிட மண்டலத்தோட 12வது ராசி மட்டுமல்ல, இது 12 ராசிகளோட மொத்த சாராம்சம்ங்க. ஆமாங்க, அறிவும் ஞானமும் அளவற்ற கருணையும் ஒரு புள்ளியில இணையுதுன்னா அது இந்த மீன ராசியில தாங்க. மேசத்துல வேகமா ஆரம்பிச்ச காலபுருஷனோட அந்த பயணம் எல்லா அனுபவங்களையும் கடந்து ஒரு முதிர்ச்சியான ஞானத்தோடு வந்து முடியிற இடம்தான் இந்த மீனம்ங்க. அதனாலதான் முன்னோர்கள் மீன ராசிய மோட்ச ராசி அப்படின்னு சொல்றாங்க. மீன ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு புரியாத புதிர் தாங்க. இவங்க ஒரு மர்மமான மனிதர்கள். இவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான கோலம் மாதிரி இருக்குமுங்க. ஆனா இவங்க மனசுக்குள்ள ஒரு ஆழ்கடல் அளவுக்கு எண்ணங்களும் கற்பனைகளும் ஓடிக்கிட்டே இருக்குமுங்க. நீங்க மீன ராசியா இல்ல உங்க வாழ்க்கை துணை உங்க பிள்ளைகள் மீன ராசியா இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிங்க. ஏன்னா மீன ராசியோட அந்த அமைதிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்குதுங்க. இவங்க ஏன் மத்தவங்களுக்காக தன்னையே வருத்திக்கிறாங்க, இவங்க கிட்ட இருக்கிற அந்த அபாரமான ஆறாம் அறிவு இவங்களுக்கு என்னென்ன சொல்லுது, மத்தவங்களால உணர முடியாத விஷயங்களை இவங்க எப்படி சுலபமா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மெகா வீடியோல நாம மீன ராசியோட எந்தெந்த பக்கங்களை அலச போறோம் தெரியுமா? இது ஒரு சாதாரண ராசி பலன் வீடியோ கிடையாதுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு முழுமையான வாழ்க்கை ஞான பொக்கிஷமுங்க. மீன ராசியோட அந்த இரண்டு மீன்கள் சின்னம் அது ஏன் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இல்லாமல் எதிரெதிர் திசையில போகுது, அந்த சின்னத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வாழ்க்கை தத்துவம் என்ன? மீன ராசி அதிபதி குரு பகவான் நவகிரகங்களையே சுபகிரகம் சொல்லப்படுற குருவோட அம்சம் இவங்க. வாழ்க்கை எப்படி வழி நடத்துது, இவங்க ஏன் எப்பவும் பகல் கனவு காண்கிறார்கள், இவங்க கற்பனை உலகத்துல இருக்கிறது இவங்களுக்கு பலமா இல்ல பலவீனமா? காதல்ல இவங்களை விட ஒரு உண்மையான தூய்மையான பார்ட்னரை நீங்க உலகத்திலேயே பார்க்க முடியாதுங்க. ஆனா இவங்க ஏன் காதல்ல அடிக்கடி ஏமாந்து போய் கண்ணீர் விட்டு தவிக்கிறாங்க? முக்கியமா இப்ப நாம இருக்கிற இந்த 2026வது வருஷம் குரு பகவான் இந்த வருஷம் மீன ராசிக்கு யோகத்தை தரப்போகுதா, இல்ல ஏழரை சனியோட தாக்கம் இவங்களை முடக்கி போட போகுதா? இவங்களோட அந்த ஓவர் திங்கிங் பழக்கத்துல இருந்து வெளியே வந்து இவங்க எப்படி ஒரு வெற்றியாளரா மாற போறாங்க? நண்பர்களே, மீனராசிக்காரங்க ஒரு மாய கண்ணாடி மாதிரிங்க. நீங்க அவங்க கிட்ட ஒரு துளி அன்பை காட்டுனா அவங்க அதை ஒரு கடல் அளவு அன்பா திருப்பி தருவாங்க. ஆனா அவங்கள ஏமாத்த நினைச்சா அவங்க சத்தம் போட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, அமைதியாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இவங்களோட இந்த தெய்வீகமான வாழ்க்கை பயணத்தை, அவங்களோட சாதனை சரித்திரத்தை நாம இன்னைக்கு அக்குவேரா ஆணிவேரா பார்க்க போறோமுங்க. இந்த வீடியோவோட ஒவ்வொரு நிமிஷமும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்குமுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தொலைச்ச சந்தோஷத்தையும் நிம்மதியும் எப்படி திரும்ப பெற போறீங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த மகா காவியத்தோட கடைசி வரைக்கும் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மீனராசி நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்விங்க. நீங்க யாருக்காவது அதிகமா உதவி செஞ்சு கடைசியில அவங்களாலேயே ஏமாற்றப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தா அதை இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா மீனராசியோட கஷ்டமே அந்த ஏமாற்றம் தாங்க. சரி, இப்ப ஞானத்தின் பிறப்பிடமான ஆழ்கடல் ரகசியங்களை கொண்ட மீனராசியின் உலகத்துக்குள்ள நுழையலாமுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மீனராசி மகா காவியம் இதோ ஆரம்பம்ங்க. மீனராசி பகுதி 1, ஆழ்கடல் ரகசியங்கள், சின்னம் மற்றும் குருவினோட ஆதிக்கமுங்க. நண்பர்களே, மீனராசியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆழ்கடலுக்குள்ள நீந்தி போய் முத்தெடுக்கிற மாதிரிங்க. மேலோட்டமா பார்த்தா கடல் அமைதியா தான் தெரியுமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள எத்தனையோ ரகசியங்கள், எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குமுங்க. அதை போலதான் மீனராசிக்காரர்களுக்கும் இது ஜோதிட மண்டலத்தோட 12வது ராசிங்க. ஒரு வட்டம் முழுமை அடைகிற இடமுங்க. அதனாலதான் மீனராசிக்காரங்க கிட்ட மற்ற 11 ராசிகளோட ஏதோ ஒரு சாயல் கண்டிப்பா இருக்குமுங்க. இவங்க கிட்ட மேசத்தோட வேகம் இருக்கும், ரிஷபத்தோட பிடிவாதம் இருக்கும், மிதுனத்தோட புத்திசாலித்தனம் இருக்கும். இப்படி எல்லா ராசிகளோட கலவையா இவங்க இருக்கிறனாலதான் இவங்க ஒரு முழுமையான மனிதர்களா தெரியறாங்கங்க. இரண்டு மீன்கள் சொல்லும் வாழ்வியல் தத்துவம் என்னன்னா, மீனராசியின் சின்னத்தை உற்று நோக்கினா அது 2 மீன்கள் இருக்குமுங்க. ஆனா அந்த 2 மீன்களும் ஒரே திசையில நீந்தாம ஒன்று மேல் நோக்கியும் மற்றொன்று கீழ் நோக்கியும் நீந்துங்க. இது எதை குறிக்குது தெரியுமா? மீனராசிக்காரர்களோட மனதிற்குள்ள எப்போதும் நடக்கும் ஒரு போராட்டத்தை இது குறிக்குதுங்க. ஒரு மீன் உலக ஆசைகளை நோக்கி துடிக்குமுங்க. நல்ல கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கும். ஆனா அதே சமயம் இன்னொரு மீன் இதெல்லாம் வெறும் மாய, அமைதியா ஒரு இடத்துல தியானம் பண்ணலாம், யாருக்கும் தெரியாம சேவை செய்யலாம்னு இழுக்குமுங்க. இந்த ரெண்டுக்கும் நடுக்குள்ள இவங்க மனசு படுற பாடு இருக்கே, அது ஒரு மகாபாரத போர் மாதிரி. அதனாலதான் இவங்களுக்கு அடிக்கடி மூட் ஸ்விங் வருமுங்க. இப்போ சிரிப்பாங்க, அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய சோகத்தை நினைச்சு அமைதியாயிடுவாங்க. ஒரு நிமிஷம் மிகவும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, அடுத்த 5வது நிமிஷம் ஏதோ ஒரு பழைய கவலையில மூழ்கி விடுவாங்கங்க. குரு பகவானோட பேரருள் மீனராசியை ஆளுமை செய்யும் கிரகம் தேவர்களோட குருவான வியாழ பகவானுங்க. குரு என்றால் இருளை நீக்குபவர்னு பொருளுங்க. மீனராசிக்காரர்கள் பிறக்கும் போதே ஒரு ஞானத்தோட தான் பிறக்கிறாங்கங்க. இவர்களுக்கு எதையும் படித்து தெரிந்து கொள்ள வேணுங்கிற அவசியம் இல்லைங்க. இவர்களுக்கு உள்ளுணர்வே இவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்குமுங்க. குருவின் ஆதிக்கம் இருப்பதாலேயே இவர்களிடம் ஒரு அற்புதமான குணம் இருக்குமுங்க. அதுதான் மன்னிக்கும் குணமுங்க. தனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்தவர்களையும் போய்விட்டு போகட்டும், பாவம் அவர்கள் அறியாமல் செய்து விட்டார்கள்னு பெரிய மனதோடு மன்னித்து விடுவார்கள். இதனை மற்றவர்கள் இவர்களுக்கு பலவீனம்னு தவறா கணக்கு போடலாமுங்க. ஆனா இதுதான் இவர்களை ஒரு உயர்ந்த மனிதனா காட்டுதுங்க. இவர்களிடம் ஒரு இயல்பான கம்பீரமும் கௌரவமும் எப்போதும் இருக்குமுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். அசாத்தியமான உள்ளுணர்வு மீனராசிக்காரர்களுக்கு முன்னறிவுன்னு சொல்லப்படுமுங்க. நடக்க போவதை முன்கூட்டியே உணரும் ஆற்றல் இயல்பாகவே இருக்குமுங்க. இவர்களிடம் ஒருவர் வந்து பேசும்போதே அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வருகிறார்கள், அவர்கள் மனதிற்குள்ள என்ன நினைக்கிறார்கள்ங்கிறது இவர்கள் கண்கள் கணித்து விடுமுங்க. எனக்கு ஏனோ இப்போது அங்க போக வேணாம்னு தோணுது என்று ஒரு மீனராசிக்காரர் சொன்னா அதனை அப்படியே கேளுங்கள். ஏனென்றால் அவர்கள் காரணமே இல்லாமல் எதனையும் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் காணும் கனவுகள் கூட பல நேரங்கள்ல நிஜமாகுமுங்க. இவர்களிடம் இருக்கும் அந்த ஆறாம் அறிவு தான் இவர்களை பல ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுதுங்க. கற்பனை உலகமும் இரக்க குணமும் மீனராசிக்காரர்களோட ஒரு சிறந்த படைப்பாளிங்க. இவர்கள் தனக்கென்று ஒரு அழகான கற்பனை உலகத்தை வைத்திருப்பாங்கங்க. யதார்த்த உலகம் இவர்களுக்கு காயத்தை தரும்போது இவர்கள் தங்களது கற்பனை உலகத்துக்குள்ள சென்று ஒளிந்து கொள்வார்கள். இவர்களது கற்பனை திறன் தான் இவர்களை சிறந்த கலைஞர்களாகவும் கவிஞர்களாகவும் மாற்றுதுங்க. இவர்களது இரக்க குணம் ஒரு கடல் போன்றதுங்க. இந்த உலகில யாருக்காவது ஒரு கஷ்டம் என்றால் இவரது கண்கள் முதல்ல கலங்குமுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம் உண்டுங்க. பல நேரங்கள்ல மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள், ஏமாற்றுவார்கள்ங்க. ஆனாலும் இவர்கள் தங்களது குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அன்புதான் இவர்களோடது சுவாசமுங்க. சுருக்கமா சொன்னா மீனராசிக்காரங்க ஒரு தூய கண்ணாடியை போன்றவர்கள். நீங்க அவர்களை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படித்தான் அவர்கள் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். இவர்கள் ஒரு ஆழ்கடல். அந்த ஆழத்திற்குள் நீங்கள் செல்ல வேண்டுமானால் இவர்களது அன்பை சம்பாதிக்க வேண்டுமுங்க. பகுதி 2 பாத்தீங்கன்னா மீனராசியோட காதல், திருமணம் மற்றும் உணர்வுகளோட சங்கமம். நண்பர்களே, மீனராசிக்காரர்களோட காதல் என்பது இந்த உலகத்தின் மற்ற ராசிகளை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டதுங்க. இவர்களோட அன்பு என்பது ஒரு நிபந்தனையற்ற கடல் போன்றதுங்க. பொதுவா சொல்ல போனா மீனராசிக்காரர்கள் காதலிப்பதற்கே பிறந்தவர்கள் தான் சொல்லணுமுங்க. அவர்களோட இதயம் எப்போதும் அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் இயங்கிக் கொண்டே இருக்குமுங்க. காதல் எனும் ஆன்மீக தேடல். மீனராசிக்காரர்களுக்கு காதல் என்பது வெறும் ஒரு கவர்ச்சியோ அல்லது ஒரு பொழுதுபோக்கு அல்லங்க. அது ஒரு ஆத்மார்த்தமான தேடலுங்க. ஒருவரை இவர்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டா அவர்களை தனது ஆன்மாவின் ஒரு பாதியாகவே கருதுவார்கள்ங்க. தனது துணைக்கு ஒரு சின்ன கஷ்டம் என்றால் கூட இவர்களது இதயம் துடிக்குமுங்க. இவர்களது அன்பு மிகவும் தூய்மையானதுங்க. அதில் எந்த விதமான சுயநலமும் இருக்காதுங்க. ஆனா அவர்களிடம் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பலவீனம் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்பு பணத்தின் மீதோ அல்லது பொருள் மீதோ இருக்காதுங்க. மாறாக தன் மீது காட்டப்படும் அன்பின் மீது இருக்குமுங்க. தான் எந்த அளவுக்கு தனது துணையை நேசிக்கிறோமோ அதே அளவு அன்பை தனது துணையும் காட்ட வேண்டும் இவர்கள் துணிவார்கள். அந்த அன்பு சற்று குறைந்தாலும் அவர்களோட ஒரு ஆழ்கடலுக்குள்ள விழுந்தது போல தவிப்பாங்கங்க. கற்பனை காதலும் அதன் பாதிப்புகளும். மீனராசிக்காரர்கள் சிறந்த கற்பனையாளர்கள் என்று பார்த்தோம் அல்லவா, அது இவர்களது காதலிலும் பிரதிபலிக்குமுங்க.
ஒருவரை பார்த்த உடனே அவருக்கு இல்லாத பல உன்னதமான குணங்களை இருப்பதாக இவர்கள் கற்பனை செய்து கொள்வார்கள். தனது துணையை ஒரு மிகச்சிறந்த மனிதராக மனதிற்குள்ள சிம்மாசனமிட்டு அமர வைப்பார்கள். உண்மை என்னவென்றால் இவர்கள் தனது துணையை நேசிப்பதை காட்டிலும் தனது துணையை பற்றி தான் வைத்துள்ள கற்பனை பிம்பத்தையே அதிகம் நேசிப்பார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல துணையின் யதார்த்தமான குணங்கள் தெரிய வரும் பொழுது இவர்கள் மனதிற்குள் கட்டிய கோட்டை சுக்கு நூறாக உடையுமுங்க. அந்த நேரத்துல இவர்கள் அடையும் ஏமாற்றம் வார்த்தைகளால விவரிக்க முடியாதுங்க. இதனாலதான் மீனராசிக்காரர்கள் காதலில் மற்றவர்களை விட அதிகமா காயப்படுகிறார்கள். திருமண வாழ்க்கை ஒரு அமைதியான நதிங்க. திருமணத்துக்கு பிறகு மீனராசிக்காரர்கள் ஒரு சிறந்த இல்லறவாசியாக மாறுவார்கள். தனது குடும்பத்திற்காக தன்னை முழுமையா அர்ப்பணித்துக் கொள்வார்கள். ஒரு கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ தனது கடமைகளை செய்வதில் இவர்கள் சளைத்தவர்கள் அல்லங்க. தனது துணையின் விருப்பங்களை அவர்கள் சொல்லாமலே நிறைவேற்றுவதில் இவர்கள் வல்லவர்கள்ங்க. ஆனா திருமண வாழ்க்கையில இவர்கள் சந்திக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை மௌனம்ங்க. தனக்கு வருத்தம் ஏற்பட்டா அது துணையிடம் வெளிப்படையா பேசி தீர்ப்பதை விட அமைதியா இருந்து அழுவதையே இவர்கள் பழக்கமாக கொண்டிருப்பார்கள்ங்க. நானாக சொல்லக்கூடாது, அவரா புரிந்து கொள்ள வேணுங்கிற எண்ணம் இவர்களது பிடிவாதம் பல நேரங்கள்ல தேவையற்ற மனக்கசப்புகளை உருவாக்குமுங்க. ஆனா இவர்களது அன்பு ஒரு வற்றாத நதி போன்றதுங்க. துணையிடம் எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒரு சின்ன புன்னகையில் அல்லது ஒரு சிறு அணைப்பில் எல்லாவற்றிலும் மறந்து மன்னித்து விடுவார்கள். உறவுகளோட உன்னதம் பெற்றோராக மீனராசிக்காரர்கள் மிகவும் மென்மையானவர்கள்ங்க. பிள்ளைகளை ஒரு மலரை போல கையாளுவாங்க. பிள்ளைகளோட கனவுகளுக்கு சிறகு கொடுப்பாங்க. நண்பர்களை பொறுத்தவரை ஒரு மீனராசி நண்பர் உங்களுக்கு கிடைத்தா உங்க வாழ்நாள் முழுமைக்கும் ஒரு சிறந்த ஆலோசகரும் ஆதரவாளரும் கிடைத்து விட்டார்னு அர்த்தமுங்க. உங்களுக்காக எதையும் செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள். யார் இவர்களுக்கு ஏற்ற துணை? மீனராசிக்கு கடகம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகள் மிகவும் பொருத்தமானவைங்க. ஏனென்றால் மீனத்தின் ஆழமான உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் பக்குவம் இந்த இரு ராசிகளுக்குமே உண்டுங்க. அதே போல ரிஷபம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் மீனத்தோட கனவு உலகத்திற்கு ஒரு பாதுகாப்பான அடித்தளத்தை கொடுப்பார்களுங்க. மீனராசிக்கு ஒரு முக்கியமான அறிவுரைங்க. நண்பர்களே, உங்கள் இதயம் ஒரு கண்ணாடி போன்றது. அதை எல்லோரிடமும் கொடுக்காதீர்கள். யார் உங்கள் அன்பிற்கு தகுதியானவர்கள் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். உங்கள் கற்பனை உலகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து இந்த உலகத்தை யதார்த்தமா பார்க்க பழகிக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களை விட ஒரு மகிழ்ச்சியான மனிதர் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதுங்க. ஏனென்றால் மீனத்தின் அன்பு என்பது தெய்வீகமானதுங்க. அந்த அன்பு சரியான மனிதரை சென்றடைந்தால் உங்க வாழ்க்கை ஒரு சொர்க்கமா மாறும் என்பதுல சந்தேகமே இல்லைங்க. பகுதி 3 மீனராசிக்காரர்களோட தொழில் வருமானம், குபேர யோகம் மற்றும் 2026ஓட மகா மாற்றங்கள்ங்க. இப்ப நாம பார்க்க போற இந்த பகுதி தான் மீனராசிக்காரர்களோட வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வரப்போகுதுங்க. பொதுவாவே மீனராசிக்காரர்களுக்கு பணத்தின் மீது ஒரு விதமான பற்றற்ற தன்மை இருக்குமுங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா மனுஷங்க முக்கியம்னு நினைக்கிறவங்க இவங்க. ஆனா இந்த உலகம் பணத்தாலதான் இயங்குதுங்கிற நிதர்சனத்தை இவங்க உணரும் போது கொஞ்சம் காலம் கடந்திருக்குமுங்க.
ஆனாலும் மீனராசிக்கு ஒரு ரகசியம் இருக்கு. இவங்க எப்ப பணத்தை தேடி ஓடாம தன்னோட வேலையை சரியா செய்யறாங்களோ அப்ப செல்வம் இவங்க காலடியில வந்து விடுமுங்க. மீனத்தின் தொழில் உலகம், கலை மற்றும் சேவையின் சங்கமம். மீனராசிக்காரர்கள் ஒரு இயந்திரம் போல வேலை செய்ய மாட்டாங்க. இவர்களது ஒவ்வொரு வேலையிலும் ஒரு ஆன்மா இருக்குமுங்க. இவர்களுக்கு கற்பனை திரை, இமேஜினேஷன் கடல் போல இருப்பதால எழுத்துத்துறை, கவிதை, இசை, ஓவியம் மற்றும் சினிமா போன்ற கலைத்துறைகள்ல இவர்களால யாராலும் எட்ட முடியாத உயரத்தை தொட முடியுமுங்க. அதே போல குரு பகவானோட ஆதிக்கம் இருப்பதால இவர்கள் மிகச்சிறந்த போதகர்களாகவும் ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள்ங்க. ஒரு பிரச்சனையை மற்றவர்கள் பார்க்கும் விதத்திற்கு மீனராசி பார்க்கும் விதத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்குமுங்க. அதனால இவர்களது ஆலோசனைகளுக்கு சந்தையில பெரிய மதிப்பு இருக்குமுங்க. மருத்துவம், குறிப்பா மனநல மருத்துவம் மற்றும் ஆன்மீக பணிகள்ல மீனராசிக்காரங்க உலக புகழ் பெற்றவர்களுங்க. இவர்களது கையில ஒரு ராசி இருக்குமுங்க. இவர்கள் தொடும் காரியம் துளிர்விடுமுங்க. பொருளாதார சுழற்சி, ஏன் பணம் தங்குவதில்லை? மீனராசிக்காரர்களிடம் இருக்கும் ஒரு பெரிய குறை இவர்களுக்கு பணத்தை சேமிக்க தெரியாதுங்க. பணம் வரும்போது அதை எப்படி பெருக்குவதுன்னு யோசிக்கிறதை விட அதை எப்படி மற்றவர்களுக்கு பயனுள்ளாக்குவதுங்கிறதா யோசிப்பாங்க. உங்களிடம் ஒரு 10 ரூபாய் இருந்தா அதை 5 ரூபாயை யாருக்காவது தானம் கொடுத்து விட்டு மீதி 5 ரூபாயில அடுத்தவர் பசியை தீர்க்க பார்ப்பீர்கள். இது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். ஆனா உங்க வங்கி கணக்கை உயர்த்தாதுங்க. மீனராசிக்காரர்கள் பல நேரங்களை ஏமாற்றப்படுவது பணம் கொடுத்து திரும்ப பெறாத விஷயத்துல தாங்க. ஜாமீன் கையெழுத்து போடுவது, கைமாற்று, கடன் கொடுப்பது போன்ற விஷயங்கள்ல மீனராசிக்கு அடிமேல் அடி விழுமுங்க. 2026 மீனராசியோட மகுடாபிஷேகமுங்க. இப்ப கவனமா கேளுங்க. கடந்த சில வருஷமா மீனராசி அனுபவிச்ச நரக வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போற வருஷம் தாங்க இந்த 2026. ஏழரை சனியோட தாக்கம் உங்களை ஒரு பக்கம் அழுத்தி அழுத்தி அழுத்தினாலும் கிரகங்களோட அரசனான குரு பகவான் உங்களுக்கு கை கொடுக்க போறாருங்க. ஒன்று, பொருளாதார புரட்சி. 2026 ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பகவான் தனது உச்ச வீடான கடகத்திற்கு நகர்வது மீனராசிக்கு பஞ்சமஸ்தான பலப்படுவதை குறிக்குதுங்க. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இத்தனை காலம் முடங்கி கடந்த உங்களோட அதிர்ஷ்டம் விழித்து கொள்ளுமுங்க. எதிர்பாராத சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் நீங்கி கையில பணம் புழங்குமுங்க. 2, தொழில் மாற்றம். இதுவரை பிடிக்காத வேலையில குறைந்த சம்பளத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மீனராசி நண்பர்களுக்கு 2026 ஒரு கௌரவமான அதிக ஊதியம் கொண்ட வேலை கிடைக்குமுங்க. நீங்க செய்த பழைய முதலீடுகள் இந்த வருஷம் உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை தருமுங்க. மூன்றாவதா வெளிநாட்டு பயணம் மற்றும் வருமானமுங்க. மீன ராசி என்பது ஒரு நீர் ராசிங்க. 2026 கடல் கடந்து சென்று சம்பாதிக்கும் யோகம் மிக பிரகாசமா இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கும் கணினி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு பொற்காலங்க. நான்காவதா கடன்கள்ல இருந்து விடுதலைங்க. உங்களை தூங்க விடாமல் செய்த கடன்கள் இந்த வருஷம் ஏதோ ஒரு வழியில வரும் வருமானத்தால முழுமையாகவே அல்லது பெரும்பகுதியோ அடைய போகுதுங்க. இது உங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கத்தை தருமுங்க. நீங்க செய்ய வேண்டிய எச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2026 உங்களுக்கு பொற்காலமா இருந்தாலும் சனி பகவான் உங்க ராசிக்கு 12ல இருப்பதையும் மறக்க கூடாதுங்க. எனவே புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது தெரிந்தவர்களிடம் மட்டும் கூட்டு சேருங்கள். தெரியாத நபர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சொத்துக்களை முதலீடு செய்யுங்கள். சுருக்கமா சொல்லணும்னா 2026 மீனராசிக்கு ஒரு மறுபிறப்புங்க. இத்தனை நாள் நீங்க கண்ணீர் வச்சது போதுமுங்க. இப்ப நீங்க கையில பணத்தோட முகத்துல சிரிப்போட உலாவ போற காலம் வந்துருச்சுங்க. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா காய் நகர்த்துதுங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோட அந்த வாய்ப்பை பிடிச்சுக்கிறதாங்க. பகுதி 4 பார்த்தீங்கன்னா மீனராசியோட ஆரோக்கியம், மன அழுத்தம் மற்றும் ஓவர் திங்கிங் எனும் மனவலைங்க. இது இப்போ நம்ம பேச போற இந்த பகுதி தான் மீனராசிக்காரங்களோட வாழ்க்கையில அவங்க சந்திக்கிற நிஜமான சவால்களை பத்தி பேச போகுதுங்க. நாம இதுவரைக்கும் மீனத்தோட குணங்கள், பணம், காதல்னு பார்த்தோம். ஆனா இது எதுவுமே அனுபவிக்கணும்னா முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் வேணுமுங்க. மீனராசியை பொறுத்தவரை ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் உடல் சார்ந்தது கிடையாதுங்க. அது முழுக்க முழுக்க மனசு சார்ந்ததுங்க. மனமே உடலாக மாறுங்கிற மாயமுங்க. மீனராசி அப்படிங்கிறது ஒரு நீர் ராசின்னு நமக்கு தெரியும். நீர் எப்படி எதை கலந்தாலும் அதோட நிறமா மாறுமோ அது போலத்தான் மீனராசிக்காரர்களோட மனநிலையும் சுற்றியுள்ள மனிதர்களோட உணர்ச்சிகளை இவங்க ஒரு பஞ்சு மாதிரி அப்படியே உள்வாங்கிப்பாங்கங்க. உங்க நண்பர் கவலையா இருந்தா உங்களுக்கே தெரியாம நீங்களும் கவலைப்பட ஆரம்பிப்பீங்க. அடுத்தவர்களோட எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி உங்களை சீக்கிரமா பாதிக்குமுங்க. இதனாலேயே மீனராசிக்காரர்களுக்கு காரணமா இல்லாத உடல் சோர்வு அதிகமா வருங்க. நான் தான் ஒரு வேலையும் செய்யலையே, அப்புறம் ஏன் உடம்பு இவ்வளவு வலிக்குதுன்னு நீங்க யோசிப்பீங்க. அதுக்கு காரணம் உங்க மனசுல ஏத்துன மத்தவங்களோட பாரம் தாங்க. அதீத சிந்தனை, ஒரு சீராத சூழல், மிகப்பெரிய பலவீனமே இந்த அதிகமா யோசிக்கிறது தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தா போதும், அதுல இருந்து 100 கிளைகளை இவங்களே உருவாக்குவாங்க. அவங்க ஏன் அன்னைக்கு அப்படி பார்த்தாங்க, நாம பேசுனது அவங்களுக்கு பிடிக்கலையோ, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கடந்த காலத்தையும் நடக்காத ஒரு எதிர்காலத்தையும் போட்டு இவங்களே ஒரு போராட்டத்தை நடத்துவாங்கங்க. இந்த அதீத சிந்தனை தான் மீனராசிக்கு மன அழுத்தத்தையும் அதீத பயத்தையும் தருதுங்க. ஒரு கட்டத்துல இவங்க மூளை ஓய்வு எடுக்கவே மறுக்குமுங்க. இதனாலதான் மீனராசிக்காரர்கள் பலருக்கு தூக்கமின்மை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குமுங்க. கண்ணை மூடினா போதும் இவங்களோட அந்த கற்பனை உலகம் விஸ்வரூபம் எடுக்குமுங்க. உடல் நலம் மீனராசிக்கு கவனிக்க வேண்டிய எச்சரிக்கை பகுதிகளுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி காலபுருஷனோட 12வது ராசியான மீனம் மனித உடலின் பாதங்களை குறிக்குமுங்க. 1 பாதங்கள் மற்றும் கணுக்கால். மீனராசிக்காரர்களுக்கு கால்கள்ல அடிக்கடி வலி ஏற்படுவது, பாதங்கள்ல எரிச்சல் அல்லது கணுக்கால்ல நீர் கோர்த்து கொள்வது போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகமுங்க. நடக்கும்போது கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இவங்களுக்கு தடிக்கு விழும் வாய்ப்பு அதிகமுங்க. 2 நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடல்ல தேவையற்ற நீர் தங்குவது அல்லது நீர்ச்சத்து குறைவது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு வருமுங்க. சளி மற்றும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், லங்ஸ் you சீக்கிரம் இவங்களை அண்டலாமுங்க. மீண்டும் 3 ரத்த ஓட்டம் மற்றும் நரம்பு மண்டலமுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ரத்த ஓட்டத்துல மந்த நிலை ஏற்படலாமுங்க.
இது இவர்களுக்கு ஒரு விதமான சோம்பேறித்தனத்தை தருமுங்க. மனதளவுல சோர்வடைந்தா அது அப்படியே இவர்களது நரம்பு மண்டலத்தை பாதிக்குமுங்க. மன அமைதிக்கான மகாத்மியம்ங்க. உங்க உடல் ஆரோக்கியம் சரியாகணும்னா முதல்ல உங்க மனசை நீங்க ஒரு கோவில் மாதிரி சுத்தமா வச்சுக்கணுமுங்க. மௌன விரதம் வாரத்துல ஒரு நாள் அல்லது ஒரு சில மணி நேரம் யார்கிட்டயும் பேசாம அமைதியா இருக்க பழகுங்க. அந்த அமைதி உங்க மூளையை ரீசார்ஜ் பண்ணுமுங்க. நீரோடு உறவாடுங்கள். குளிக்கும்போது கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவா தண்ணியில இருக்கிறதோ அல்லது அருவி கடற்கரை ஓரங்கள்ல நடக்கிறதோ உங்க மேல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை நீக்குமுங்க. கற்பனைக்கு உருவம் கொடுங்க. உங்க மனசுல ஓடுற அந்த 1000 எண்ணங்களை அப்படியே விட்டுடாம அதை ஒரு கவிதையா, கதையா இல்ல ஒரு ஓவியமா மாத்துங்க. உங்களுடைய அந்த அதீத சிந்தனையை ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையில திருப்பினா மன அழுத்தம் காணாம போயிடுமுங்க. 2026 ஆரோக்கிய எச்சரிக்கை. 2026ஆம் வருஷத்தை பொறுத்தவரை ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்கள் தங்களோட உணவு முறையில ரொம்ப கவனமா இருக்கணுமுங்க. செரிமான பிரச்சனை வரலாமுங்க. ஆனா 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வர குரு பார்வை உங்க மேல படும்போது நீங்க புது மனுஷனா மாறுவீங்க. நீண்ட நாள் தீராத நோய்கள் கூட ஒரு நல்ல மருத்துவர் மூலமா குணமாகுமுங்க. சுருக்கமா சொல்லணும்னா மீனராசிக்காரர்களே, நீங்க மத்தவங்களை நேசிக்கிற அளவுல பாதிய உங்க மேல காட்டுங்க. மத்தவங்க கஷ்டத்தை உங்க தலையில சுமக்காதீங்க. நீங்க ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் உங்க குடும்பத்தையும் நீங்க நேசிக்கிறவங்களையும் உங்களால காப்பாற்ற முடியும். உங்க மனசு தான் உங்க மருந்துங்க. உங்க நிம்மதி தான் உங்க ஆரோக்கியமுங்க. ஐந்தாவது பாத்தீங்கன்னா விதியை மாற்றும் மகா பரிகாரங்களுங்க மற்றும் ஆன்மீக ரகசியங்க. நண்பர்களே, இப்ப நாம் பேச போற இந்த பகுதி தான் மீனராசிக்காரர்களோட வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி ஒரு மகா ஒளி விளக்கை ஏற்ற போகுதுங்க. மீனராசி அப்படிங்கிறது காலபுருஷன் 12வது ராசிங்க. அதாவது மோட்ச ராசிங்க. இதயம் முழுக்க அன்பையும் ஆன்மாவையும் சுமந்துட்டு இருக்கிற உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது வெறும் சடங்கு கிடையாதுங்க. அது இறைவனோடு நீங்க நேரடியா தொடர்பு கொள்ற ஒரு வழிங்க. குலதெய்வம் உங்களோட முதல் கவசமுங்க. மீனராசிக்காரர்களுக்கு நான் முதல்ல சொல்ற விஷயம் இதுதாங்க. உங்க குலதெய்வத்தை மட்டும் என்னைக்குமே கைவிட்டாடாதீங்க. உங்களுக்கு பெரிய யோகம் வரணும்னாலும் சரி, வர்ற துயரம் விலகுனாலும் சரி, அது உங்க குலதெய்வத்தால மட்டும்தான் முடியுமுங்க. மாசத்துக்கு ஒரு முறையாவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை உங்க நெத்தியில வச்சுக்கோங்க. அந்த ஒரு சின்ன செயல் குருவோட அருளை உங்களுக்கு பெற்று தந்து 90% பிரச்சனைகளை உங்க வீட்டு வாசலோடவே நிறுத்திடுமுங்க. மச்ச அவதாரமும் மகாவிஷ்ணுவின் பாதுகாப்பும். மீனம் ஒரு நீர் ராசிங்க. இதோட சின்னமே மகாவிஷ்ணுவோட முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை குறிக்குதுங்க. அதனால மீன ராசிக்காரர்களுக்கு மகாவிஷ்ணு வழிபாடு ஒரு இரும்பு கவசம் மாதிரிங்க. குடும்ப பிரச்சனைகள் தீருமுங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு மல்லிகை பூவும் பெருமாளுக்கு துளசி மாலையும் சாத்தி வழிபடுங்க. தீராத தடைகள் விளங்க கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற தேவநாத சுவாமி கோவில் அல்லது மீன் வடிவில பெருமாள் அருள் தரும் கோவில்களுக்கு உங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அங்க இருக்கிற தீர்த்தத்துல உங்க கால் படுறது உங்க ஜென்ம பாவங்களையே கரைச்சிடுமுங்க. ஏழரை சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க இப்ப மீனராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க. இதனால வர்ற மன உளைச்சல், வீண் விரயங்கள், தூக்கமின்மை இதையெல்லாம் தடுக்க ஒரு அற்புதமான வழி இருக்குதுங்க. ஒன்று ஆஞ்சநேயர் வழிபாடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்க.
அந்த வெண்ணெய் உருகிறது போல உங்க கஷ்டங்கள் உருகுமுங்க. ராமநாமத்தை சொல்ற இடத்துல சனி பகவான் ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டாருங்க. ரெண்டாவது, ஜீவகாருண்யம் மீன்களுக்கு உணவுங்க. இதுதான் மீனராசிக்குரிய மகா பரிகாரமுங்க. குளத்திலோ அல்லது நதியிலோ இருக்கிற மீன்களுக்கு பொறி அல்லது அரிசி உணவை உங்க கையால போடுங்க. உங்க ராசி சின்னமே மீன் அப்படிங்கிறதுனால வாயில்லா ஜீவன்களான அந்த மீன்களுக்கு நீங்க செய்யற இந்த உதவி சனி பகவானோட கோபத்தை தணிச்சு உங்களோட பெரிய பாதுகாப்பை தருவுங்க. குருவின் விஸ்வரூப அருள் பெற வியாழக்கிழமை விரதம் முடிஞ்சா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. மஞ்சள் நிற மகிமை ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை எப்பவும் உங்க கூடவே வச்சுக்கோங்க. இது உங்க உடம்பை சுத்தி ஒரு நேர்மற ஆற்றலை, பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்குமுங்க. கல்வி தானம் ஏழை மனிதர்களோட படிப்புக்கு உதவுற குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமுங்க. ஒரு குழந்தைக்கு நோட்டு புத்தகமோ பேனாவோ வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளை படிக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உங்க தலையெழுத்தை அழகா மாத்துமுங்க. அதிர்ஷ்டத்தை தேடி வரும் குறிப்புகள், அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெளிர் நிறமுங்க. ஒரு முக்கியமான வேலைக்கு கிளம்புறீங்கன்னா இந்த நிறங்கள்ல ஆடை அணியுங்க. வெற்றி நிச்சயமுங்க. உங்க பக்கம் இருக்குமுங்க. அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 3, 12, 21, 20 இந்த தேதிகள்ல நீங்க எடுக்கிற எந்த ஒரு புதிய முயற்சியும் உங்களுக்கு இரட்டிப்பு பலனை தருமுங்க. அதிர்ஷ்டக்கல் கனக புஷ்பராகமுங்க. ஆனா இதை அணியறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல குரு பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு அப்புறம் அணியுங்க. மீன ராசி கண்டிப்பா தவிர்க்க வேண்டியவை கடல் உணவை தவிர்த்தல். மீன ராசியில் பிறந்தவங்க அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தா முடிஞ்ச வரைக்கும் மீன் சாப்பிடுவதை தவிர்ப்பது உங்க ஆன்மீக பலத்தை பல மடங்கு அதிகரிக்குமுங்க. உங்களை ராசியோட சின்னத்தையே நீங்க உணவா எடுக்கிறது உங்க அதிர்ஷ்டத்தை குறைக்கும்னு சில ரகசிய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. மௌனத்தை கலைத்தல், எதையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைக்காதீங்க. இறைவன் கிட்டேயோ அல்லது உங்க மேல உண்மையா அன்பு செலுத்துறவங்க கிட்டேயோ பேசி உங்க மனபாரத்தை குறைச்சிக்கோங்க. மௌனம் உங்களை ஒரு கட்டத்துல மன அழுத்தத்துல தள்ளிடுமுங்க. நண்பர்களே, பரிகாரங்கள் அப்படிங்கிறது கடல்ல தத்தளிக்கிற ஒரு கப்பலுக்கு கிடைக்கிற திசை காட்டி மாதிரிங்க. அந்த திசை காட்டிய சரியா பயன்படுத்தினா உங்க வாழ்க்கை என்கிற கப்பல் 2026 வெற்றிக்கரையை நோக்கி திசை மாறுமுங்க. முழு நம்பிக்கையோடு இறைவனை தொழுது இந்த எளிய வழிபாடுகளை செய்யுங்க. வாழ்க்கையில ஒளி பிறக்குமுங்க. மீன ராசியில மகுடம் ஜொலிக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.